அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி வங்கியில் இனி ஐந்தாயிரமாக உயர்த்தப்பட்ட மினிமம் பேலன்ஸ் ஏடிஎம் பணம் பரிவர்த்தனையில் மீண்டும் கட்டணங்கள் உயர்த்தப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி எந்தெந்த வங்கியில் ஏழு ரூபாய் கட்டணங்கள் உயர்த்தப்பட்டிருக்காங்க எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு வங்கியில் தொடர்பான பல புதிய விதிமுறைகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இந்தியாவில் உள்ள சில முக்கிய வங்கிகளில் தங்களுடைய புதிய விதிமுறைகள் மாற்றம் மேற்கொண்டதாக அறிவிக்கப்பட்டாங்க. இந்த மாற்றங்களின் மூலம் வங்கியில் கணக்குகள் மா பரிமாற்றம் செய்வதற்கான மினிமம் பேலன்ஸ்கள் தற்போது உயர்த்தப்பட்டதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி ஏடிஎம் பணம் பரிவர்த்தனைகளும் சில மாற்றங்கள் மேற்கொண்டதாக அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா தங்களுடைய மினிமம் பேலன்ஸ் ரூபாய் மூணாயிரம் இருந்து ரூபாய் ஐந்தாயிரமாக உயர்த்தப்பட்டதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதே போன்று ஏடிஎம் பணம் பரிவர்த்தனைகளில் மாதத்திற்கு மூன்று முறைகளுக்கு மேலாக மேற்கொள்ளப்படும் பரிவர்த்தனைகளுக்கு ரூபாய் இருபது பிடித்தம் செய்யப்பட்டாங்க. ஆனால் தற்போது ரூபாய் இருபத்தி ஐந்தாக உயர்த்தப்பட்டுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். கனரா பேங்க் சொல்லக்கூடிய இந்த வங்கிகளில் ரூபாய் ஆயிரம் மினிமம் பேலன்ஸாக வசூலிக்கப்பட்டாங்க. அதாவது ரூபாய் ஆயிரம் குறைவாக இருந்தால் அவர்களுக்கு மினிமம் பேலன்ஸ் தொகையாக குறிப்பிட்ட தொகை வந்து வசூலிக்கப்படுவாங்க. ஆனால் தற்போது கனரா பேங்க்கில் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயாக மினிமம் பேலன்ஸ் உயர்த்தப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். அதே போன்றும் மூன்று பரிவர்த்தனைகளுக்கு மேலாக பணம் பிடித்தம் இருபத்தி ஐந்து ரூபாயாக உயர்த்தப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். பஞ்சாப் நேஷனல் வங்கியில் ரூபாய் ஆயிரம் இருந்து மூணாயிரத்தி ஐநூறு ரூபாயாக மினிமம் பேலன்ஸ் உயர்த்தப்பட்டதாக அறிவிக்கப்பட்டாங்க. தன்னுடைய ஏடிஎம் சேவை கட்டணத்தையும் இருபத்தி ஐந்து ரூபாயாக உயர்த்தப்பட்டதாக அறிவிக்கப்பட்டாங்க. இலவச ஏடிஎம் வரம்பை தற்போது ஐந்து முறை என இந்த வங்கியில் உயர்த்தியிருப்பது குறிப்பிடத்தக்கது. அதாவது மூன்று முறைகளுக்கு மேலாக பணம் பரிவர்த்தனை செய்தால் அவர்களுக்கு இருபத்தி ஐந்து ரூபாயாக பிடித்தம் செய்யப்படும் என அறிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது இலவசமாக ஐந்து முறை பணம் எடுத்துக்கொள்ளும் என அறிவிக்கப்பட்டாங்க. ஐந்து முறைகளுக்கு மேலாக அவர்கள் பணம் பரிவர்த்தனைகள் ஒரே ஏடிஎம் மிஷினில் அவங்க செய்யப்பட்டால் அவர்களுக்கு ரூபாய் இருபத்தி ஐந்தாக பிடித்தம் செய்யப்படும் தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதே போன்று இந்த வங்கிகளில் தங்களுடைய கணக்குகளை பராமரிப்பவர்கள் புதிய விதிமுறைகளை அறிந்து கொண்டு அதன்படி செயல்பட வேண்டுமென இந்த வங்கிகள் மூலம் தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.